ஏண்டி
ஏய் என்னடி
ஏண்டி நாடு சிரிச்சவள, ஊர் சிரிச்சவள, நகரம் சிரிச்சவள, ஏண்டி உனக்கு மானமில்லை, ஈனமில்லை, சூடுல, சொரடுல, வெக்கமா இல்ல? ஏண்டி நல்ல என்னடி பொம்பளை?
என்ன?
சத்தியம் தவறாத சந்திரகுல வம்சம், கோர் தவறாத குருகுல வம்சம், நாங்க கிழிச்ச கோட்டை தாண்டவே மாட்டோம் அப்படின்னு சொல்றையே,
ஆ ஆ
ஆ
அதெல்லாம் வெறும் வாய்ப்பு வச்சுதானாடி. இப்ப என் கணவர்மாருடைய உயிரை காக்கலன்னு சத்தியமான இல்ல,
ஆ
ஆமா.
உன்னுடைய சத்தியம் என்னடி ஆச்சு? அதை விட்டுட்டு என்ன போட்டுக்கிட்டு அடிக்கிறாவ.
ஆ
ஏண்டி உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும்?
ஓ, அந்த சக்தி இதுதானா? ஐயோ ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ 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 ஐயோ.
எவ்வளவு திமிர் இருக்கும்?
ஓ, சத்தியமான இதற்காகத்தான் வாங்கினாயா?
இவங்க புருஷ மூட்டாரு பிச்சைக்காரனாங்க.
ஆமாங்க.
ஆ
ஆ
என்ன இருக்குது?
ஆ
ஆகிறது கழுப்பு இருக்குதா, ஓகிறது தான் ஊடு இருக்குதா?
ஆ
காட்டுல திரியுறாங்க.
அது எதுக்கு வீடு? இல்லை அப்படி மரமாக போயிட்டு வந்தால் போகுது.
ஏண்டி
ஏய்,
ஆ
மரியாதையா என் புருஷனுடைய உயிரை எல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க, கொண்டுட்டு போய் வெட்டி போடுவான்.
சரி, அப்படியா?
ஆமா, செய்த சத்தியத்தை காப்பாற்றியே தீர வேண்டும்.
சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும். ஆ
தான் விழுந்து போயிருச்சு.
சத்தியத்தையும் காப்பாத்துறேன், உன் புருஷன் மாதிரியும் நான் காப்பாத்துறேன்.
ஆமா, நீ என் புருஷனை காப்பாற்ற வேண்டாம், சென்னையில சத்தியம், சத்தியத்தை மட்டும் காப்பாத்து.
ஆமா, புருஷனை காப்பாத்துறேன்,
நான் போட்டா
எங்க போற?
ஏண்டி இன்னும் நீ போகலையா?
புருஷனை காப்பாத்துறேன்.
புருஷனை காப்பாத்தாதடி.
சரி.
நீ ஏண்டி என் புருஷனை காப்பாத்துறதுக்கு எனக்கு தெரியும்.
ஆ
தாரு கவுண்டர் கிட்ட போய் கூட நான் என் புருஷனை காப்பாத்திக்குவேன்.
அதுக்கு அவர் வரணுமே
ஏய்
புரியுதா?
மதிப்பிற்குரிய பழனி அவர்கள்,
அவங்ககிட்ட.
ஆமா ஆமா ஆ ஆமா,
பழனிக்கடவர்கள் சொத்துல இருந்து ஒரு ரூபாயும் இந்த மதிப்பிற்கு மரியாதைக்குரிய வாத்தியார் அவர்கள் சொத்துல இருந்து வழங்குகிறார்கள்.
ஆ
அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய அங்க தேசாதி அதிபதி கர்ணமகாராஜனி போல.
ஆமா ஆமா.
ஆமா, ஏய் ஆமா, என் புருஷன் உயிரை காப்பாத்த எனக்கு தெரியும்.
ஆ அவருக்கு நன்றி கலந்த வணக்கம். ஆ
அப்புறம் எவனை ஊப்புறதுக்கு வந்த?
கம்முடுண்ணா, கோவப்படாதண்ணா.
ஆ
அண்ணா
கோவம் வருது,
என்ன பின்ன
கவு கோவப்படாதண்ணா.
ஆத்திரம் வருது.
இன்னொருத்தர் கோமாளிக்கு எந்திரிச்சுக்கிச்சே.
பின்ன தம்பி, பின்ன தம்பி.
அதாண்ணா,
அவரு
சரி, போயிட்டு வரேம்மா.
கோவப்படாதண்ணா.
காப்பாத்து சீக்கிரம்.
காப்பாத்துறேன்.
விடிய வரைக்கும் குடிச்சு கசம் பார்த்துட்டாரு.
சொல்லிட்டு நூத்தொரு பெண்களை மூளை முக்காடு போட்டுக்கொண்ட தந்தவர்களே
ஆ
ஆ
என்கிட்ட வந்து சத்தியத்தை வாங்கிட்டாங்க.
அதான் அவசரக்காரனுக்கு அவசரக்காரனுக்கு புத்தி மட்டுமாங்களாம்.
இந்த சத்தியத்தை காப்பாத்த.
மாயவா.
ஆமாண்ணா.
நீ முன்ன பண்ண யோசிக்காம எவரோ ஒருத்தர் வந்து சத்தி கேட்டு நீ பண்ணிட்ட.
அண்ணா, பெண் என்றால் பேய் கூட மனம் இறங்கும்.
ஆ ஆமாம்.
கரைத்தால் கரைத்தால் அந்த கல்லு கூட கரையும்.
ஆ கரையும்.
ஆமாங்க, இதுக்கு என்ன பண்ணலாம்?
எறும்பூரு கல்லு கரைன்னு சொல்லுவாங்க.
ஆ
அப்படி இருக்கும் பொழுது பெண்ணை பார்த்த உடனே நானும் ஒரு பெண் தானே,
ஆ
ஆமாம்.
எனக்கு மட்டும் அப்படிப்பட்ட வேதனை இல்லாம போயிருமா?
இப்போ என்ன பண்ண போகிறதுக்கு?
அதனால இதற்கு என்ன வழி?
ஆ ஆ
ஏங்க உங்க அண்ணன் இருக்கிறாரு இல்லைங்க?
ஆமா,
ஆ
ஆ செட்டியார்.
செல்லும் செல்லாதுக்கு செட்டியார் இருக்கிறார்.
ஆ
செட்டியார்.
ஏனென்றால் அறிந்ததற்கும் அறியாதற்கும்
ஆ ஆ
ஆ ஆ
புரிந்ததற்கும் புரியாததற்கும் எங்க அண்ணன் மாயவர் இருக்கிறார்.
ஆ அண்ணன்
சரி.
எங்க அண்ணன் கிட்ட போனா ஒரு முடிவு தெரியும்.
ஆ ஆ அண்ணங்கிட்ட போ.
ஆமாங்க, அண்ணன் கிட்ட போ.
உங்க அண்ணங்கிட்ட போகண்ணு, தாராளமாக போகணும்.
மாயவா கண்ணன் பரந்தாமன் கண்ணா பரந்தாமா.
ஆஹா. ஆ ஆ அறிவு சபைகளே, இவ்விதமாக இப்பொழுது நாகக்கண்ணியானவள் மாயவனை நினைக்க மாயவன் சபை தர்பார் மற்ற விஷயம் வராள்.
ஆ ஆ ஆ யாரங்கே
யாருங்க?
வந்தேன் நான் விந்தாயாய் நந்த கோபால கண்ணன் வந்தேன் நான். யாரங்கே ஆழ்வார்? ஆடு மாடு மேய்த்த கண்ணன் ஆயர் குல காத்த மாயன். குட்டிகளை மேய்த்த கண்ணன் கோபிகரை காத்த மாயன். நானே கண்ணன் வந்தேன், மணிவண்ணன் வந்தேன். யாரங்கே ஆழ்வார்?
சாமி வணக்கம்.
நலமோடு வாழ்ந்திருப்பாய்.
சரிங்க.
இன்று நடத்தக்கூடிய நாடகமானது என்ன?
ஆ ஆ ஆ
மகடவர்த்தன் அரவான் சண்டை அல்லது வசந்த சேனா சாபம் என்று சொல்வார்கள்.
ஆ
இந்த நாடகத்திலே நான் வந்திருக்கிறேனே, என்னை பார்த்தால் உனக்கு அறிவித்திருக்கிறதா?
ஆ சொன்னதாங்க தெரியும்.
சொல்லி வரட்டுமா?
ஆ
வா சொல்றேன். முச்சுடரில் ஒன்றாய் வந்த அச்சுதாரி கோவிந்தன். முச்சுடரில் ஒன்றாய் வந்த அச்சுதாரி கோவிந்தன். ஹரிபரஜாதிகிறானே சபையை நாடி. என்னை நாடிய தேவனை தேடிய பணிந்திட, நாடிய தேவனை தேடிய பணிந்திட நந்தகோபால கண்ணன்.
ஆ ஓ ஆஹா நாராயணன் மேனிமாயன்.
மாதவா, நந்தநந்தனன் நாராயணன் பச்சை நிற மேனி மாயன், இந்த பாரெல்லாம் நடந்த மூர்த்தி, ஓரடி ஈரடி இந்த உலகை இழந்த மாயன் ஸ்ரீமந்த நாராயணன்.
ஆஹா ஆ ஆ ஆ
என்னுடைய பெயரோ மாய கண்ணன் என்று அறிவாய்.
வணக்கம் சாமி.
அட மாயம்பெருமாள்.
ஆமா,
சரி சரிங்க, நீங்களும் அவதார புருஷனாச்சு.
பின்னென்ன, இந்த உலகம் என்பது நான்கு யுகத்தை சேர்ந்தது.
ஆ ஆ ஆ என்னென்ன யுகம்?
கிரேதா, திரேதா, துவாபரா, கலியுகம்.
ஆ ஆ ஆ சரி.
இந்த நான்கு யுகத்திலும் அகத்தில் ஆயிரத்தி எட்டு அவதாரம், யுகத்தில் நூத்தி எட்டு அவதாரம். சரியாக நான் எடுத்த அவதாரங்களோ தசம் என்று சொல்லக்கூடிய பத்து அவதாரங்கள் மிகவும் சிறந்தது.
ஆ ஓஹோ, ஆயிரக்கணக்கான அவதாரம் எடுத்திருந்தாலும் தலை சிறந்தது பத்து.
ஆமா, பத்து அவதாரம்
இந்த பத்து அவதாரம் நாலு யுகத்துல இந்த
இந்த நான்கு யுகத்தில் குள்ள எடுத்திருக்கிறேன் நான். ம், முதலாவது கிரேதா யுகத்தில் நான் எடுத்தது ஆறு அவதாரம்.
முதல் யுகத்துல எத்தனை? ஆறு. இரண்டாவது யுகத்துல
இரண்டாவது திரேதா யுகத்தில் எடுத்தது ஒரே ஒரு அவதாரம்.
ஆறு ஒன்று ஏழு.
ம், மூன்றாவது துவாபர யுகத்திலே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற இந்த துவாபர யுகத்திலே நான் எடுத்தது இரண்டு அவதாரங்கள்.
மூணாவது யுகத்துல ஆ ஆ ஏழு ரெண்டு ஒம்பது.
ஆமா, கலியுகத்திலே கடைசியாக ஒரே ஒரு அவதாரமானது எடுத்தேன்.
ஆ சரிங்க. ஆ
ம், எடுக்க போறேன்.
ஆஹ நீ எடுக்க போறீங்க. சரிங்க.
ஆ, ஆமா, முதலாவது எடுத்த அவதாரம் யாருக்கு நன்மை யாருக்கு தீமை?
முதல் யுகத்தில் ஆறு அவதாரங்கிறீங்க, அதுல முதல் அவதாரம் என்ன? ஆ ஆ
அட சோமகனே நானே கொல்ல நானே கொல்ல ரூபமாரியே நானோ ரூபமாரியே. முதலாவது அவதாரம் மச்ச அவதாரம். மாதவா,
ஆ
முதலாவது எடுத்த அவதாரம் சோமகா சூரனை கொல்வதற்காக முதலாவது எடுத்த அவதாரம் மச்சம் என்று சொல்லக்கூடிய சேல்கண்டு மீன் அவதாரம்.
ஆ ஓஹோ சரி.
இரண்டாவது கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம்.
ஆ மூன்றாவது.
மூன்றாவது வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரம்.
ஆ நான்காவது.
நான்காவது நரசிம்ம அவதாரம்.
ஐந்தாவது.
ஐந்தாவது மாபலி சக்கரவர்த்தியினுடைய கர்வத்தை அடக்குவதற்காக ஐந்தாவது எடுத்தது குள்ள பிராமணர் வாமன அவதாரம்.
ஆ அப்ப ஆறாவது. ஆ
ஆறாவது இந்த உலகத்திலே மாரியம்மனை பிறக்க வைப்பதற்காக ஆறாவது எடுத்த அவதாரம் பரசுராமர் அவதாரம்.
ஆ ஓ, இந்த ஆறு அவதாரம் முதல் யுகத்துல.
இதோடு முதல் யுகமானது முடிந்தது.
சரி,
இரண்டாவது திரேதா யுகத்திலே ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன் என்பதை இந்த உலகத்தில் நிலைநாட்டமோ பத்து தலை இருபது கரங்கள் படைத்த தென்னிலங்கை ஆண்டு வரக்கூடிய ராவணேஸ்வரர் கும்பகர்ணனை கொள்வதற்காக நான் ஒருவனே ராமர் லட்சுமணன் சத்ருக் பரதனாக குடகிரி அயோத்தி மாநகரை ஆண்டு வரக்கூடிய தசரத சக்கரவர்த்திக்கும் கோசலை கைகேயி சுமத்திரி மூவருக்கும் நான் பிறந்தேன்.
ஒரு அவதாரம் நீங்களே. ஆ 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 சரி, இது ஏழாவது.
ஏழாவது ராமவதாரம்.
அப்ப மூன்றாவது யுகத்துல ஆ
இதோடு இரண்டு யுகம் முடிந்தது. மூன்றாவது இந்த துபாபர யுகத்திலே நான் எட்டாவது எடுத்த அவதாரம் பலத்திற்குரிய பலராமர் அவதாரம்.
ஆ ஆ அப்ப ஒன்பதாவது.
ஒன்பதாவது இந்த கண்ணன் அவதாரம், ஒன்பதாவது அவதாரம்.
ஓஹோ, இப்ப இருக்கிறது இந்த ஒன்பதாவது அவதாரம்.
இப்பொழுது இருக்கக்கூடிய அவதாரம் ஒன்பதாவது கண்ணன் அவதாரம்.
இந்த அவதாரத்துல உங்க தாய் தகப்பன் யாரு?
வடமதுரை ஆண்டு வரக்கூடிய வசுதேவன் தேவயோகினிக்கு மகனாக பிறந்து பிறந்தது வடமதுரை, வளர்ந்தது ஆயர்பாடியில நந்தக்கோனாருக்கு யசோதையம்மனுக்கும் வளர்ப்பு மகனாக வளர்ந்து வந்தேன்.
ஆ ஆ ஆ அப்படியா?
என்ன காரணம்?
என்ன?
தாயோடு தான் பிறந்த தாய் மாமன் கம்சனை கொள்வதற்காகவும் என்னுடைய தாய் தந்தையார் வசுதேவன் தேவயோகினிக்கு விடுதலை பெற்று தருவதற்காகவும் நான் பிறந்து என்னுடைய தாய்மாமன் கம்சனை கொன்று இப்பொழுது எதுகுலத்தினுடைய அரசனாக சங்குதுவாரியிலே கோட்டை கட்டி நான் வாழ்ந்து வருகிறேன்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ சரி சரி சாமி.
இருந்தாலும் என்னை நம்பி இருக்கக்கூடிய என்னுடைய அத்தை மக்களுக்கு நான் ஒரு பாண்டவர்களுக்கு மாமனாகவும், நம்பாமல் இருக்கக்கூடிய துரியோதனன் அவனுக்கு ஒரு யமனாகவும் நான் வாழ்ந்து வரேன்.
ஆ ஆ அப்படியா?
என் கதையை பேசினா சாயந்தரம் வரைக்கும் கூட பேசிட்டு இருப்பேன்.
ஆ ஆமாம் சாமி, எனக்கு நேரம் பத்தாது. அதான் மழை துளி வந்து கெடுத்துருச்சு.
அதனாலே மழை வந்து ஒரு மணி நேரம் கூத்து நின்று போச்சு.
ஆ ஆ
போனால் போகட்டும். ஆமாங்க,
ஆ
மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய தூண்டா மணிவிளக்கு சுடர்விட்டு இருந்தாலும் அதற்கு ஒரு தூண்டுகோல் வேண்டும் என்று சொல்வார்கள்.
ஆ ஆமாம்.
சரி சரி.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் என்னுடைய தங்கையாகப்பட்ட நாகக்கண்ணி என்னை அழைக்கிறார்.
ஓ மயவா எம்பெருமானே அண்ணா.
ஏமா கையெடுத்து கும்பிடுறேன், வாழ்த்து சொல்லலான்னு பார்த்தா முக்காடு போட்டு வந்திருக்கிறீங்க, என்னம்மா இப்படி?
ஆ சரி. ஏன்னா அவனென்று அணுவும் அசையாது.
ஆ அசையாது.
எல்லா வேலையும் செய்யறீங்க, ஆனா ஒண்ணு தெரியாம நடக்கிறீங்க.
ஆமா. ஓஹோ.
ஆமா.
இருந்தாலும் அறிந்ததும் அறியாததும் தெரிந்ததும் தெரியாததும் இந்த கண்ணன் எனக்குள் அடக்கம்.
ஆ ஆ சரி. ஆமா.
இந்த அகில உலகத்தையே ஓரடி ஈரடியில் இந்த உலகை அளந்த மாயன்.
சரி.
அதனாலே நடந்த விஷயங்கள் அத்தனையுமே எனக்கு தெரியும்.
ஆ நான் எதுக்காக வந்தேன், என்ன விஷயம் வந்தேன், ஏன் இப்படி முக்காடு போட்டுக்கிறேன், எல்லாம் தங்களுக்கு தெரியும்.
ஆ ஆமா. ம். அஸ்தினாபுரத்தை வந்தான் அறவக்குடி மன்னர்கள் துரியோதன முதல் விகர்ண வரை சரியாக நூத்தி ஒரு மன்னர்கள், நூத்தி ஒரு மன்னர்களை காப்பாத்துறன்னு சொல்லி பெருந்திருவாரத்தில் சத்தியம் செஞ்சுட்ட.
ஆமா. சரி. ஆமா.
அந்த சத்தியத்தை காப்பாத்துறதுக்கோசரம் உன்னுடைய கணவன்மார்கள் பாண்டவர்கள் அஞ்சு பேரும் எங்க காட்டுக்கு போயிட்டாங்க.
ஆ சரி.
அர்ஜுனனுடைய கணவர் அண்ணன் தம்பிகளோட காட்டுக்கு போயிட்டாங்க.
ஆமா. உண்மைதான்.
இருக்கிறது நான் ஒருத்தன்.
ஆமா.
அதனால என்னிடத்தில் தஞ்சம் வந்திருக்கிறாய்.
ஆமா.
சத்தியமெல்லாம் வேண்டாம், நான் காப்பாற்றுகிறேன்.
ஆ சரி.
காப்பாற்றுவதாக இருந்தால் என்னால் முடியாது, உன்னால் முடியாது.
ஆ
உன்னுடைய மகன் வந்தால் அந்த துரியோதனுடைய உயிரை காப்பாற்றலாம்.
எங்க அண்ணன் பயந்துக்கிட்டாரு.
ஏன்
ஏ பொட்டிக்காரா, எங்க அண்ணன் பயந்துக்கிட்டாரு.
பயமா?
மகடவர்த்தனோ நூத்தொரு சிரம், இருநூத்தி ரெண்டு கைகள் பிடித்த அப்படிப்பட்ட மகடவர்த்தனை யாரால கொல்ல முடியாது.
ஆ கொல்ல முடியாது.
அதனாலதான் கொலைவுக்கல்ல பிறந்தது.
அதனால ஆ ஆ அம்மா, கொலவிக்கல் பிறந்தது என்பதற்காக உன்னிடத்தில் அன்றைய தினத்திலே நான் ஒரு பொய்யான வார்த்தை சொன்னேன்.
அந்த கொலைவுக்கல்ல வச்சுக்கிட்டு அவனை கொல்ல முடியுமா? ஆ ஆ சரி.
உனக்கும் அவனுடைய மகனாகப்பட்ட உன்னுடைய மகன் பெயரோ அரவான்.
ஆ எனக்கு மகன் பிறந்தானா?
ஆமா, நீங்கள் வந்து பாம்பு இனத்தை சேர்ந்தவர்கள்.
ஆண் மகனா? சரி.
உன்னுடைய மகனாகப்பட்ட அரவான் பிறந்து பாம்பு போல ஊர்ந்து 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 போய் கொண்டிருந்தான்.
ஆ சரி.
அதோ அரவம் போகிறது, அதோ அரவம் போகிறது, அதோ அரவான் போகிறான் என்பதற்காக அன்றைய தினத்துல அரவான் சொல்லி அவனுக்கு நான் தான் பேர் வைத்தேன்.
ஆ ஆ சரி. சரி.
நாகமலை தோகமலை நடுவிலே இருக்கக்கூடிய உபலாய மலையிலே நாகமலைக்கு ஒரு காலம், தோகமலைக்கு ஒரு காலம், நடுவில் இருக்கக்கூடிய உபலாய மலையில ரெண்டு காலுக்கும் வச்சுட்டு நிக்கிறான்.
ஆ ஆ சரி. ஆ ஆ எதற்காக?
எதற்காக? இந்த இந்த நாகமலை தோகமலை நடுவில் இருக்கக்கூடிய உபலாய மலையை தாண்டி போகணும்னா இந்த அரவானுடைய அனுமதி இல்லாம யாரும் போகக்கூடாது.
ஆ ஓ இருந்தால் ஆ
அப்படி போவதாக இருந்தால் இந்த அரவானுக்கு அடிபணிஞ்சுதான் போகணும். ஐம்பத்தாறு தேசத்து மன்னர்கள் யாரு போனாலும் அந்த அரவானுக்கு அடிபணிவாங்க.
சரி.
ஆனால் இந்த மாயக்கண்ணன் மட்டும் அந்த அரவானுக்கு அடிபணியவே மாட்டேன்.
ஆ மாட்டேன்.
அதனாலே என்றிருந்தாலும் அந்த மாயக்கண்ணன் வருவான், அவனை கொல்லணும், என்னை கருவறுக்கணும் என்பதற்காக உன்னுடைய வயிற்றில் உன்னுடைய கருவிலிருந்தே என் மீது பகை கொண்டான் அந்த அரவான்.
ஆ ஆ ஆ ஓ, அரவா வந்து உன்னை கொல்ல நினைக்கிறான் அப்படின்னா புறப்படுங்க, உப்பளமலைக்கு போலாம்.
ஆமா, ஆ எதுக்கு சாவறதுக்கா?
ஆ நீங்க தான் சொன்னீங்க.
அரவான் கொல்ல நினைக்கிறான், புறப்பட உபலாயம் மலைக்காம நான் உன் கூட வரேன்.
ஆ சரி.
ஆனால் உன் கூட வந்தது யாராக இருந்தாலும் அவங்களுக்கு எந்த ஆபத்து வரக்கூடாதுன்னு சொல்லி நீ அவங்ககிட்ட ஒரு சத்தியம் வாங்கணும்.
ஆ சரி. ஆ முதல்ல என் மகனை காட்டு.
அப்பதான் உன்னோடு வருவேன். ம்,
நீ செத்தாலும் பரவாயில்ல, என் மகன் நான் கண்ணால பார்க்கணும்.
உன் சத்தியத்தை காப்பாற்ற முடியாது, கிளம்பு, நான் போறேன். தங்கிட்டு வாடி லட்சுமி. ஏன்?
சத்தியமே வெல்லும், சத்தியமே கொல்லும் என்ற பழமொழி கிடங்க.
ஆமா. ஆ ஆ
சத்தியம் சத்தியம் சத்தியம், இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு நாடு நகரம் சொந்த பதவி எல்லாத்தையும் இழந்துட்டோம்.
ஆ ஆ ஆமா ஆமா.
மகனை இழக்க ஒருவன் கிடையாது. அதனாலே புறப்படுங்கள் போகலாம்.
பதினாறு பதினாறு வருஷம் கழிச்சு உன்னுடைய பையனை பார்க்க போற.
ஆமா.
சந்தோஷத்தோடு புறப்படு, மகனை நான் காட்டுகிறேன்.
ஆ மகனே அரவா,
ஐவரே சபைகளே, மாயக்கண்ணனும் நாகக்கண்ணியும் ஒன்றாக சேர்ந்து நாகமலை தோகமலை நடுவில் இருக்கக்கூடிய உபலாய மலையை தேடிச் செல்ல இப்பொழுது அரவான் வருகிறார்.
எனக்கு
ஓ
நண்பா ஓ சத்திர குலத்திலே பிரஜை ஐ ஐ சத்திர குலத்திலே என் மன்னவா அட வாழ வச்சே திருப்பி கட்டிட்டு வாங்க. வாங்க வாங்க. ஏன்னா என்னடா ஏன்னா நீ ஊமையா? ஓ, காலையில் வந்த உடனே எந்த பேர் ஒரு ராவடியா இருக்குது. மண்டை ஏ ஓங்க அப்படி உனக்கு தெரியுமா?
ஆ சொல்லுங்க. ஏங்க
நான் சாட்டை எடுத்து உனக்கு ஜனி வருது.
எனக்கு சாட்டை வலுப்புங்க,
வலுப்பா? இது என்ன வலுப்பு?
அது ஒரு புதுசாக இருக்குது.
ஏன்னா எல்லா வேசக்காரும் சாட்டில் அடிக்கிறாங்க, அப்பெல்லாம் உனக்கு ஜண்டி வரல.
ஆமாம், நீங்கள் மட்டும் எடுத்தால் அவ்வளோ வரும்.
ஏன்னா என்னாச்சு?
இல்லை காலையில் வந்துருக்கிறீங்க, இதனால தான்.
ஆமா, ஏன்னா எல்லா வேசக்காரும் உனக்கு சாட்டில் அடிக்கிறாங்களே, நான் மட்டும் அடிக்கலைன்னா என்ன தரைக்குறமா பேசுவாங்களே.
ஏன்னா இந்த நேரத்துக்கு வந்திருக்காரு இவருக்காது ஏதா.
ஆ வாத்தியார் வர்றார்.
நண்பா, எழுந்த நாளும் எந்த ராஜ்யசபைக்கும் நாம வணக்கம்.
ஆ வணக்கம்.
அன்பார்ந்த பெரியவர்களும் அருமை தாய்மார்களும் நம்மளை வாழ வைக்கும் தெய்வலாக ரசி மக்களை தலைமை பெருத்த ஒரு ராஜ்யசபையில ஏற்பாடு செய்திருக்கிறாங்க.
ஆ ஆ ஆமாம்.
அப்படி ஏற்பாடு செய்திருந்தனாலும் இன்றைய தினத்தில் நம்ம நடத்தக்கூடிய நாடகமானது அவங்க சொன்ன நாடகம் என்ன நாடகம், நம்ம ஆடு நாடகம் என்ன நாடகம், அவங்க சொன்ன நாடகம் ஆடு நாடகம் என்ன நாடகம்?
ஆ அவங்க சொன்னது தான் இப்போ ஆடுற மாதிரி தான் சொன்னாங்க. அவங்க சொன்னது தான் ஆடுறோம். இதே கூத்து தான்.
மட்டும் பைத்தியக்காரன் என்னன்னா இடக்க முடக்க பேசி
ஏங்க போடுங்க போடுங்க போடுங்க.
எப்படி ஜன்னி வந்தா எப்படி நடிக்கிறது?
ஏங்க அடிக்காதீங்க, சாட்டை கீழே போடுங்க.
ஓ, கீழே போட்டணுமா?
ஆமா.
இது என்னடா ஜன்னி உனக்கு?
ஏங்க?